இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர இருப்பது எனது மன்னிப்பின் பயணம். எனது முன்னைய கணவர் அவரை பிரிந்து வந்து விவாகரத்து பெறும் போது அவரை மன்னிக்க வேண்டும் என்று ஆரம்பித்த பயணமானது பின்னர் பலரை எனது வாழ்க்கையில் மன்னிக்கக்கூடிய அளவுக்கு என்னை வளர்த்தது. குடும்ப வன்முறை காரணமாக எனது கணவரை விட்டு பிரிந்து அவரிடமிருந்து விவாகரத்து பெற்ற போது அவரை மன்னித்தால் தான் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை மீண்டும் அமையும் என்ற காரணத்தினால் ஆரம்பித்த அந்த மன்னிப்பின் பயணம் அவரை மன்னித்த பிறகு எனது தந்தையை மன்னிக்கக்கூடியதாக இருந்தது. எனது தந்தையை மன்னிப்பதற்கும் பலருடைய உதவிகள் எனக்கு தேவைப்பட்டது. பல பெண்கள் என்னை போல தமது வாழ்க்கையில் கஷ்டப்பட்டதன் காரணமாக அவர்கள் கூறிய விடயங்கள் எனது தந்தையை மன்னிக்க காரணமாக இருந்தது. பின்னர் அது ஸ்ரீலங்கா நாட்டை போரின் போது ஏற்பட்ட வடுக்களை மன்னிப்பதற்காக என்று சொல்லி வளர்ந்து பௌத்த துறவிகள், பௌத்த மதம் இதனால் ஏற்பட்ட காயங்கள் போரின் போது அதை மன்னிக்க என்று சொல்லி வளர்ந்து கொண்டே போய் இந்த மன்னிப்பு என்பது ஒரு நான் கற்ற விடயங்கள். இது எனக்கு பொருந்துகின்றது, எல்லாருக்கும் பொருந்துமா எனக்கு தெரியாது. ஒன்று மன்னிப்பு என்பது மறப்பது அல்ல. நாங்கள் மன்னிப்பது நான் எனது முன்னைய கணவரை நான் விட்டு பிரிந்து வந்தபோது ஒரு கத்தோலிக்க மதகுரு எனக்கு கூறியது, மன்னிக்க வேண்டும், மறக்கக்கூடாது. மறக்காவிட்டால் தான் அதே பிரச்சனை என்னை தேடி வரும்போது அதற்கு மீண்டும் நான் என்னை அது நடைபெற இடம் அளிக்காமல் இருக்க முடியும். ஆகவே மன்னிப்பென்பது மறப்பது அல்ல. மன்னிப்பென்பது அந்த என்ன நடந்தது என்பது மிகவுமே தெளிவாக இருக்க வேண்டும். அந்த நடந்த சம்பவத்தின் காரணமாகத்தான் மன்னிப்பை நாங்கள் வழங்குகின்றோம். ஆகவே அந்த நடந்த சம்பவம் தெரிய, அதாவது அது காரணம் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஆகவே மன்னிப்பு மறப்பதற்கு அல்ல என்ற ஒரு உண்மையை நான் கண்டுபிடித்தேன். ரெண்டாவது மன்னிப்பு என்பது நல்லிணக்கம் என்பது நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அவசியம் தேவையில்லை. ஆகவே அதாவது நான் மன்னிப்பது என்னை நான் விடுதலை பெற, அதாவது நான் அந்த நபர் அல்லது அந்த பிரச்சனை, அந்த சம்பவத்தின் காரணமாக எனது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அந்த துன்பத்தை சுமக்காமல் நான் மன்னிப்பதன் மூலம் நான் அந்த பிரச்சனையை அல்லது அந்த நபரிடமிருந்து விடுதலை பெற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதற்காக வந்து மன்னிப்பதன் காரணமாக மீண்டும் அந்த நபருடன் வந்து தொடர்பை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மன்னிப்பு ஆனது வந்து ஒன்று வந்து நாங்கள் வந்து அமைதியான முறையில் செய்து முடிக்கலாம், அல்லது வந்து அந்த நபரை சந்தித்து அந்த நபருக்கு தெரியப்படுத்தி அந்த மன்னிப்பை வழங்கலாம். இது வந்து எங்களுடைய சாய்ஸ், நாங்கள் எவ்வாறு மன்னிக்கின்றோம் என்று. மற்றது வந்து ஒரு நபர் வந்து என்னை மன்னியுங்கள் என்று கேட்கும்போது மன்னிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த காயம், அந்த வடு எங்களுக்கு தான் தெரியும். சிலர் வந்து ஈஸியாக I am sorry என்று சொல்லுவார்கள், ஆனால் மீண்டும் அதே விடயத்தை செய்வார்கள், திருப்ப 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 செய்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே அவ்வாறான நேரங்களில் வந்து மன்னிப்பதோ மன்னிக்காமல் இருப்பதோ எங்களுடைய அகெயின் ஒரு எங்களுடைய சாய்ஸ். அதே நேரம் வந்து நாங்கள் மன்னித்தாலும் வந்து வரையறைகளை அந்த நபரிடம் மன்னிப்பதனால் வந்து மீண்டும் அந்த நபர் அந்த பிழையை செய்வதற்குரிய அனுமதியை வழங்க தேவையில்லை. அதே நேரம் அப்படி மன்னித்தாலும் வந்து நாங்கள் நீங்கள் நான் மன்னிக்கிறேன் ஆனால் என்னோடு தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று சொல்லி நாங்கள் வரையறைகளை வழங்கலாம். இல்லை என்று சொன்னால் நான் உங்களை மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லிட்டு நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டு போகலாம். ஏனென்று சொன்னால் சில பேர் வந்து மன்னிக்கிறேன் என்று சொன்னால் அதை அட்வான்டேஜாக எடுக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். நிறைய குடும்ப வன்முறை சம்பவங்களில் வந்து கணவன்மார் வந்து அடிப்பார்கள், பிறகு வந்து ஐயோ என்னை மன்னித்துக்கொள், இது வந்து ஒரு சக்கரமாக நடந்து கொண்டே இருக்கும். ஆகவே இவ்வாறான வேளைகளில் வந்து அடிவாங்கும் மனைவி வந்து தீர்மானம் எடுக்கணும். அந்த கணவரை மன்னிப்பதா, மன்னிக்காமல் விடுவதா, அல்லது மன்னித்து விட்டு என்றது. ஏன்னு சொன்னால் மன்னிப்பு என்றதை வந்து அவர்கள் இலகுவாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து அந்த நபரை வந்து அந்த மனைவியை வந்து காயப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. இது வந்து கணவன் மனைவி மாத்திரமல்ல, குடும்பத்தில் உள்ள மற்ற அதாவது பெற்றோருடனான மன்னிப்புலையும் வந்து நோ கான்டாக்ட், அதாவது வந்து தொடர்பு இன்றி நாங்கள் வாழ்வது வந்து பல சமயங்களில் வந்து ஆரோக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். குடும்பத்தில் வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளானவர்கள், மற்றும் பல்விதமான வன்முறைகளுக்கு உள்ளானவர்கள் அந்த குடும்பத்தை விட்டு வெளியேறி செல்வது வந்து அவர்களுக்கு மிகவும் பாதுகாப்பானதாக அமைகின்றது. அந்த குடும்பத்துடன் எந்த ஒரு தொடர்பையும் ஏற்படுத்தாமல் இருப்பதால் வந்து அவர்கள் வந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்வை வாழ்கின்றார்கள். ஆகவே எல்லாருக்கும் குடும்பம் மிகவும் முக்கியம் என்பது வந்து நிஜம் அல்ல. ஒரு சிலருக்கு குடும்பம் மிகவும் ஒரு பக்க பலமாக துணையாக இருந்து அவர்களை வந்து வழி நடத்துகின்றது. ஆனால் பலருக்கு வந்து குடும்பம் வந்து எப்பவுமே வந்து அவர்களுடைய வாழ்க்கை பயணத்துக்கு ஒரு தடையாக இருப்பதும் வந்து நிஜம். ஆகவே அவ்வாறானவர்கள் வந்து அந்த குடும்பத்தை விலத்தி வைத்துக்கிட்டு தமது வாழ்க்கையை வாழ்வது அல்லது வந்து தமக்கென்று ஒரு குடும்பத்தை உருவாக்கி கொள்வது என்பது வந்து இயலுமான காரியங்கள். தமக்கென குடும்பத்தை உருவாக்குவது என்பது அந்த தாய் தந்தை பிள்ளைகள் அது மாத்திரம் குடும்பம் அல்ல. நல்ல நண்பர்கள் நல்லவர்களுடனும் ஒரு குடும்பத்தை உருவாக்கலாம். குடும்பம் என்பது பெற்றோர் பிள்ளைகள் மாத்திரம் அல்ல. அது வெவ்வேறு விதங்களில் வெவ்வேறு வடிவங்களில் காணலாம். இன்றைய காலகட்டத்தில் தாயும் தாயும் பிள்ளைகளும், அதாவது இரு பெண்கள் அமைத்த குடும்பமாக இருக்கின்றது, இரு ஆண்கள் அமைத்த குடும்பமாகவே எல்லா குடும்பங்களிலும் தாய் தந்தை என்ற ஸ்தானம் மாத்திரமல்ல, இரு தாய்கள் இரு தந்தைமார் அல்லது வந்து பல தாய் பல தந்தைமார் என்றெல்லாம் பல விதங்களில் இருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் அடல்ட்ஸ், அதாவது குழந்தைகள் இல்லாமல் முற்றுமுழுதாக வளர்ந்தோரை வைத்து குடும்பங்களாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறு நாங்கள் தான் எங்களுக்கு எது பொருந்துமோ அதன்படி எமது வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். ஸ்ரீலங்கா நாட்டில் வந்து பலர் வந்து இந்த குடும்பத்தில் இருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக வந்து திருமணத்தை நாடி செல்கின்றார்கள். பல தடவைகள் குடும்பத்தில் இருந்து ஃப்ரையிங் பேன் டு ஃபயர் என்று சொல்லுவார்கள். அதாவது வந்து குடும்பத்தில் இருப்பது வந்து ஒரு தாச்சி சட்டியில் இருப்பது போல. ஆனால் திருமண வாழ்க்கை அந்த தாச்சி சட்டியில் இருந்து வெளியேறும் என்று சொல்லி நாங்கள் வெளியேறும் போது நாங்கள் வந்து நெருப்புக்குள்ளாக போறது போல எங்களுடைய வாழ்க்கை இருப்பது வந்து பலரது வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே திருமணம் வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வதற்கான ஒரு ஆப்ஷன் அது மாத்திரம் அல்ல. ஆனால் பலர் அதைத்தான் அதை யூஸ் பண்றார்கள். இரண்டாவது வந்து வெளிநாட்டு பயணங்கள், அதாவது அதுவும் வந்து தூர இடங்களுக்கு போவதும் வந்து குடும்பத்தை விட்டு விலகிச் செல்வதற்காக வேறு நாடுகளுக்கு வந்து மைக்ரேட் பண்ணி போகிறார்கள் அல்லது தொழில் காரணமாக போகின்றார்கள். இவ்வாறு வந்து இந்த குடும்பம் ஒரு சுமையாக இருப்பதனால் இந்த குடும்பத்திலிருந்து விட்டு வெளியேறினால் நிம்மதி என்று சொல்லி பயணிப்போர் பலர். ஆனால் ஒருபோதுமே அவர்கள் அந்த காரணத்தை கூறுவதில்லை. ஒரு நொண்டி சாட்டை கூறுவதுதான் வழமை. அதாவது பெற்றோர் எங்களுக்கு வீட்டில் இருக்க விருப்பமில்லை, அதனால் தான் நாங்கள் போகிறோம் என்று சொல்லாமல் வேலை காரணமாக விட்டு பிரிந்து செல்ல வேண்டும், எங்களால் கவனிக்க முடியாது என்று சொல்லி நொண்டி சாட்டை சொல்லி நாங்கள் இதை ஒரு தலைமுறை தலைமுறையாக செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நிஜத்தை நாங்கள் வெளிக்காட்டி இவ்வாறு எங்களுடைய குடும்பத்தில் எங்களுக்கு பற்று இல்லை அல்லது எங்களுடைய குடும்பத்தோடு எங்களோடு தொடர்பில் இருக்க முடியாது, எமது குடும்பம் ஆரோக்கியமான குடும்பம் அல்ல என்று கூறி அவர்களை மன்னிக்கலாம். ஆனால் அவர்களுடைய தொடர்பை வந்து நாங்கள் வந்து அறுத்துவிட்டு அல்லது நீக்கிவிட்டு நாங்கள் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வை வாழ முடியும். ஆகவே இந்த மன்னிப்பு என்பது பல வழிகளில் பல விதங்களில் பலர் பல முறைகளில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் தான் எங்களுடைய வாழ்க்கையில் உறவுகளுடனான தொடர்பு அல்லது உறவுகள் அன்றைய கால உறவுகளை நாங்கள் இன்று எவ்வாறு நோக்குகின்றோம், அவர்களை மன்னிக்க முடியுமோ அல்லது மன்னிக்கா விட்டால் நாங்கள் குற்ற உணர்வின்றி என்னால் அந்த நபரை மன்னிக்க முடியாது, நான் மன்னிக்க மாட்டேன் என்று வெளிப்படையாக நாங்கள் கூறிக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை வாழ வேண்டியது மிகவும் அவசியம். ஆகவே இது வந்து எங்களுடைய தனிப்பட்ட சாய்ஸ். இதை வந்து யாருமே வந்து குற்றம் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய கைகளில் தான் நாங்கள் யாரை மன்னிப்பது, யாரை மன்னிப்ப கூடாது, மன்னிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கின்றதா இல்லையா, நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமா இல்லையா, தொடர்பு வைத்திருக்க வேண்டுமா இல்லையா, இவற்றை எல்லாம் தீர்மானிக்க வேண்டியது எமது கைகளில் தான் இருக்கின்றது. ஆகவே மன்னிப்பு என்பது ஒரு சுமையாக இருக்க வேண்டியதில்லை. மன்னிப்பு என்பது வந்து ஒரு சுமையை அகற்றும் ஒரு விடயம். அதை செய்ய முடியுமானால் செய்வோம், செய்ய முடியாவிட்டால் அதை செய்யாது நாங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வோம். நன்றி.